வியூவர்ஸ் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல போலி தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவு வச்சு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதால் ஒரு கப் போல் மாவு எடுத்துருக்கேன். இந்த மாவுக்கு ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனுங்கிறனால ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இது நான் கோதுமை மாவில் தான் செய்கிறேன். மைதா மாவுலேயும் செய்யலாம். மைதா மாவில் வந்து நம்ம விருப்பம்னா செஞ்சுக்கலாம், இல்லாட்டி ரெண்டுத்துலேயும் செய்யும்போது நான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம். நல்லா கலந்தாச்சு, எல்லா பக்கமும் கலந்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இது கலருக்காக மட்டும்தான் நம்ம மஞ்சத்தூள் போடுறோம். அது போடாமல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். போலினாலே மஞ்சள் கலர் இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நம்ம கலர்ஸ் சேர்க்குறோம். இல்லைன்னா ப்ளெயினாகவே நம்ம செஞ்சுக்கலாம். சப்பாத்தி பதத்துக்கு மாவை பிசைஞ்சிக்கோங்க. அதோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கும் நல்லா. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ஊற வச்சோம்னா இன்னும் சாஃப்ட் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா பிணைஞ்சு விட்டு பிணையும் போது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கை வந்து நல்லா உள்ளே போகும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நம்ம பிணையும் போது அந்த பிணையும் போதே அதில் உள்ள சாஃப்டாக நமக்கு வந்துடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா கூட போதும். இப்போ நம்ம மேலாவில் தடவிக்கலாம் எண்ணெயை. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ 100 கிராம் போல் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ஒரு கிணத்துல போட்டு கழுவிக்கலாம். இப்போ கழுவிட்டு வந்தாச்சு. இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அளந்தோம் இல்லையா கப்பு, அதாலே 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம்.
இப்போ ஆவியெல்லாம் போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மையாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறமா நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ நம்ம 100 கிராம் போல் பருப்பு எடுத்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதே அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும் அப்படின்னா ஒரு 150 கிராம் போல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். கரைஞ்சிருச்சு, வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டினதை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. நீங்கள் மிக்சியில் அடிச்சுக்கலாம்னா அடிச்சுக்கலாம், இல்லை நம்ம இப்படியே வந்து பாகு வடையை நம்ம சேர்த்து கிண்டிட்டோம்னா அப்படியே நல்லா கரைஞ்சிடும் கிண்டும்போது. நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பை அதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா அப்படியே நம்ம கலக்கும்போது எல்லாம் மசிஞ்சிடும். லைட்டாக பிஞ்ச் உப்பு. இதில் 3 ஏலக்காய் வந்து நான் வந்து அந்த கருப்பு மட்டும் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வற்றி வரட்டும். எல்லாம் வற்றி இந்த கெட்டியமாக வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கெட்டியமாயிடும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம உருண்டை உருட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரிக்கு எல்லா பக்கம் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா இப்போ நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா சாஃப்டாகவே ஊறி போயிருக்கும். நம்ம மைதா மாவு எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு ஊறி போயிருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு உருண்டையை எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. இப்போ ரவுண்ட் பீஸாக ஒரு வாழையில கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம வச்சுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம மைதா மாவுக்கு எந்த அளவுக்கு இழுப்போமோ அந்த மாதிரிக்கு இதில் இழுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு உருண்டை வச்சுக்கலாம். இல்லையா, மாதிரி கவர் பண்ணிவிடுங்க. எல்லாம் கவர் பண்ணியாச்சு. நல்லா ஊற்றிட்டு நீங்கள் பட்டர் ஷீட் வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வாழையில வச்சு தட்டிக்கலாம். கொஞ்சம் மெதுவாக தட்டுங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கணும். தோசை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம மெலிசாக தட்டியிருக்கோங்கிறத பாருங்கள், எவ்வளோ மெலிசாக இருக்குங்க. இப்போ லைட்டாக நெய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சிருக்கிறத எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் வச்சிடலாம். அது ஒரு நிமிஷம் ஆனோன்னே அப்படியே எடுத்துக்குவோம். அப்போ நம்ம எடுத்து விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ மெலிசாக நம்ம தட்டியிருக்கோம். இப்போ கொஞ்சம் போல் அதை சுற்றி நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்துச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கோதுமையில் ரொம்ப சாஃப்டாக பூரி செஞ்சுட்டோம். நீங்கள் மைதா மாவில் எந்த அளவுக்கு நம்ம செய்வோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவே செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவருக்கும் வந்து கொடுங்க. பெல் பட்டன் நமக்கு அதை திருப்பி மாதிரி கேட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம பிச்சு பார்க்கலாம். இப்போ நான் இந்த வாழை இலையில தான் ஒன்று ஒன்று வைப்பாங்க. இது வந்து புதுக்கோட்டையில் நீங்கள் எங்கே போனீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த வாழை இலையில மட்டும்தான் வச்சு கொடுப்பாங்க. பேப்பர்ஸ்லேயோ எதுலேயுமே வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று வாழை இலையில மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? ரொம்ப சாஃப்டாகவே நம்ம மைதா மாவில் எந்த அளவுக்கு செஞ்சுருக்கோமோ அதே அளவுக்கு கோதுமை மாவில் இருக்கும்.